தமிழ் சினிமாவில் வில்லத்தனம் என்றாலே எல்லோர் மனதிலும் முதலில் நினைவுக்கு வருவது நம்பியாராகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு வில்லன் ரோல்களில் role model M N Nambiar தான். சரியான நம்பியார் தான் நீ எனதான் நெகட்டிவ் ரோல்களில் நடிப்பவர்களை விமர்சிப்பார்கள். மஞ்சேரி நாராயணன் நம்பியார் என்ற அவரது நிஜ பெயர் சுருங்கிதான் எம் என் நம்பியார் என்றாகியது. தமிழ் சினிமா ரசிகர்கள் அதிகம் வெறுத்த பல வில்லன் கதாபாத்திரங்களில் மிரட்டியவர் தான் இவர். அவரது வாழ்க்கை வரலாற்றை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். கேரளாவின் கண்ணூர் பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் மார்ச் ஏழாம் தேதி பிறந்தார் எம் என் நம்பியார். அவர் சின்ன வயதாக இருக்கும் பொழுதே அப்பா கெழு நம்பியார் மரணமடைந்த நிலையில் அதன் பின் ஊட்டியில் இருக்கும் அக்கா மற்றும் மாமாவுடன் தங்கி பள்ளி படிப்பை படித்தார். அங்கு ஐந்தாம் வகுப்பு வரை படித்த அவர் பதிமூன்று வயதிலேயே நடிப்பு மீது அதிக ஆர்வம் வந்ததால் நம்பியார் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையின் ஸ்ரீ மதுரை தேவி வினோத பாலகானா சபாவில் இணைந்தார். அங்கு நடிப்பு மட்டுமின்றி ஒழுக்கத்தையும் கற்றுக்கொண்டதாக நம்பியார் பல முறை பேட்டிகளில் கூறியிருக்கிறார். டிராமா குரூப்பில் பணியாற்றுவதற்கு மாதம் மூன்று ரூபாய் சம்பளம் கிடைத்தது. அதில் ஒரு ரூபாய் தனக்கு வைத்துக் கொண்டு இரண்டு ரூபாயை அம்மாவுக்கு அனுப்பிவிடுவாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் வெளிவந்த பக்த ராமதாஸ் தான் எம் என் நம்பியாரின் முதல் படம். தமிழ் மற்றும் ஹிந்தியில் அது வெளித்து வந்திருந்தது. டி கே சம்பங்கியுடன் காமெடியனாக நம்பியார் நடித்திருந்தார். இருபத்தி மூணு வயதாகும் போது நவாப் குழுவில் இருந்து விலகிய நம்பியார் அதன் பிறகு சக்தி நாடக சபாவில் இணைந்து அங்கு வில்லனாக நடிக்க தொடங்கினார். முதல் படம் நடித்து ஒன்பது வருடங்கள் கழித்துதான் இரண்டாம் பட வாய்ப்பு கிடைத்தது. ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் வித்யாபதி என்ற படத்தில் நாராயண பாகவதர் ரோலில் மொட்டையடித்துக் கொண்டு நடித்திருப்பார் நம்பியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எம்ஜிஆருடன் ராஜகுமாரி என்ற படத்தில் நடித்த நம்பியாருக்கு அதன் பின் ஹீரோவாக நடிப்ப பல வாய்ப்புகள் கிடைத்தது. சர்வாதிகாரி என்ற படத்தில் எம்ஜிஆருக்கு வில்லனாக நம்பியார் நடித்தார். அதன் பிறகுதான் எம்ஜிஆருக்கு வில்லன் என்றால் நம்பியார் தான் என ரசிகர்கள் யோசிக்கும் நிலை வந்தது. எம்ஜிஆர் ஹீரோவாக வளர்ந்த அதே அளவுக்கு வில்லனாக நம்பியாரும் வளர்ந்தார். இருவரும் போடும் வாள் சண்டையை பற்றி சொல்லவா வேண்டும், அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனது அந்த விஷயம். மற்ற பல நடிகர்களுக்கும் வில்லனாக அவர் நடித்துள்ளார். பல தலைமுறை நடிகர்களுக்கு வில்லனாக நடித்த எம் என் நம்பியார் தமிழ் சினிமாவில் ஒரு சகாப்தத்தையே படைத்திருக்கிறார். அவரையே நேரில் பார்த்தால் மக்கள் பயந்து ஓடிவிடுவார்களாம், பெண்களும் திட்டி தீர்ப்பார்களாம். அதுதான் எனது வில்லத்தனமான நடிப்புக்கு கிடைத்த வெற்றி என நம்பியார் பெருமை கொள்வார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, ஆங்கிலம் என பல மொழிகளில் எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த நம்பியார் குணச்சித்திர ரோல்களிலும் ஏராளமாக நடித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்துடன் அவர் நடித்த சுதேசி தான் அவருடைய கடைசி படம். நம்பியார் பத்தொன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி எட்டில் சென்னையில் எண்பத்தி எட்டு வயதில் காலமானார். வயது மூப்பு காரணமாக நான்கு மாதங்கள் உடல்நலை குறைவாக இருந்து காலமானார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.